வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க பேச இருக்கின்ற தலைப்பு பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு மகாவிஷ்ணு அவர்கள் விமான நிலையத்திலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு வர்ற வழியில் சிங்கப்பூர் வழியாக வரும் பொழுது சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு பள்ளியில், அரசு பள்ளியில், சென்னையில் அசோக் நகரில் இருக்கிற ஒரு பள்ளியில் எந்தவித அனுமதியும் பெறாமல், பள்ளியில் இருக்கின்ற தலைமை ஆசிரியர் அனுமதி பெறாமல், அதே போல் தலைமை ஆசிரியருக்கு மேலே இருக்கின்ற உயர்கல்வி அதிகாரிகளினுடைய அனுமதி பெறாமல், அதே போல் பள்ளி கல்வித்துறையினுடைய அனுமதி பெறாமல், யாருக்குமே தெரியாமல் பள்ளியில் இருக்கிற எல்லா மாணவிகளையும் ஒரு இடத்திற்கு அழைத்து உட்கார வச்சு ஸ்பீக்கர் எல்லாத்தையும் அவரே செட் பண்ணி அவரே வரவேற்பு தனக்கு கொடுத்து அதிகப்படியான வர்ணாசிரம கருத்துக்களை, முன்ஜென்மம் பற்றிய கருத்துக்களை, இவர்கள் நம்புகின்ற பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசிவிட்டார் என்பதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ நான் சொன்னது எல்லாம் பொய்ன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இதெல்லாம் பொய்ன்னா இந்த ஊடகங்கள் பரப்புகின்ற, ஊடகங்கள் பேசுகின்ற, ஊடகங்கள் மகாவிஷ்ணு என்ற ஒரு நபர் மீது சுமத்துகின்ற குற்றங்கள் எல்லாம் பொய் தானே அப்படிங்கிற ஒரு விளக்கத்திற்காக தான் இதை நான் பேசினேன். அப்படி என்ன மகாவிஷ்ணு பேசுகிறது பொய் இல்லை உண்மைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்கலாம். இது எப்படி நடந்தது, இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, இதில் உண்மையிலேயே குற்றவாளி யார் அப்படிங்கிறது குறித்து நம்ம பேசலாம். குறிப்பாக பரம்பொருள் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி அவர் வந்து மகாவிஷ்ணுங்கிறவர் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. முன்ஜென்மா, அதே போல் வந்து அந்த சிந்தனைக்கான சக்தி, அதே போல் காஸ்மிக் ரேஸு, இன்னும் நீங்கள் முன் வச்ச ஜென்மத்தில் பண்ண பாவ பலன்களில் தான் இப்பொழுது அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இன்றைக்கி நேற்று பேசி உடனே வந்து பள்ளிக்கு போய் பேசலை, பல வருடங்களாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் பரம்பொருள் அறக்கட்டளைங்கிறது வந்து இன்றைய சொத்து மதிப்பில் பல நூறு, அதாவது பல நூறுகளை உள்ளடக்கிய 1000 கோடிகளுக்கு மேலே சொத்து உள்ள ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை இங்கே மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, உலகம் எங்கும் இந்த அறக்கட்டளைக்கான கிளைகள் இருக்குது. தலைவர் மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, அவர் வந்து நாடு விட்டு நாடு போய் வகுப்பு எடுப்பதற்கு கூட ரொம்ப நேரம் இல்லாமல் ஆன்லைன் வகுப்புகளை எடுத்து கொண்டிருக்கிறார். அவர் இப்போ தான் இந்த பள்ளிக்கூடத்தில் ஏறின மேடையில் தான் வந்து முன்ஜென்மம் குறித்தோ அல்லது வந்து இது மாதிரியான, அதாவது உடற்குறைபாடு உள்ளவர்கள் வந்து செய்த பாவத்தினால் அது கர்ம வினையினால் வந்தது என்று இன்னைக்கு நேற்று பேசலை. அவர் வந்து இந்த பரம்பொருள் அறக்கட்டளை ஆரம்பித்த அன்று தொட்டு பேசி கொண்டு வருகிறார். அப்போது அந்த மனிதன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அந்த மனிதன் பேசுகின்ற கருத்து என்னன்னு தெரியும், அந்த கருத்தியலினுடைய போக்கு என்னன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் நேரடியாக பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரடியாக சந்தித்து இருக்கிறாரு. நேரடியாக அவர் பள்ளி கல்வித்துறையின் கீழாக செயல்படுகின்ற பல்வேறு பள்ளிகளுக்கு சென்று தன்னம்பிக்கை அல்லது அந்த என்ன சொல்கிறது மோட்டிவேஷனல் ஸ்பீச், அதாவது தன்னம்பிக்கை பேச்சை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சிறப்பு அனுமதி பெற்ற ஒரு ஆள் தான் பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு மகாவிஷ்ணு அவர்கள். அப்போ உங்களுக்கு யார் இவங்க? ஸ்கூல் டீச்சரு, தலைமை, அதாவது அந்த தலைமை ஆசிரியர், அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க, அதுக்கு மேலே CEO, அப்புறம் அந்த பள்ளி அந்த தரக்கட்டுப்பாட்டு நிறுவனர், இவங்க எல்லாத்தையும் நிர்வகிக்கின்ற பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சரை நேராக பார்த்து சிறப்பு அனுமதி பெற்ற ஒருவர் தான் மகாவிஷ்ணு. அப்போ ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு இவர் யார், இவர் என்ன மாதிரியான நிகழ்வுகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு, இவர் என்ன மாதிரியான அறக்கட்டளையை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவர் அறக்கட்டளை மூலமாக சொற்பொழிவு மூலமாக என்னென்ன பேச்சு பேசுகிறார் என்று தெரியுமா தெரியாது? ஒருவேளை ஒன்றுமே தெரியாமல் இவர்கிட்ட அனுமதி கொடுத்தீங்கன்னா எதற்காக அனுமதி கொடுத்தீங்க? இவருக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சே வராது, ஊக்கப்படுத்துகின்ற பேச்சே வராது அப்படின்னு நீங்கள் எதை வச்சு நீங்கள் வந்து அவருக்கு நல்லா ஊக்கப்படுத்தி பேசுவார் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தீங்க? இல்லை அவருக்கு இந்த தகுதி இல்லைன்னு எதை வச்சு முடிவுக்கு வந்தீங்க? இவர் ஏற்கனவே பேசின பேச்சுக்களை கேட்காம நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்க? இவர் ஏற்கனவே பேசிய பேச்சுக்கள் இன்னைக்கு பேசின பேச்சுக்களை தாண்டிய ஒரு பேச்சுக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரையிலையும் பல கோடிகளை கொண்டு போய் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்தா அவன் கருப்பனா சுப்பனா, அவன் கருப்பா வெள்ளையா, அவன் பேசுறது தத்துவமா அல்லது பிதற்றலா, எதையுமே பார்க்கறதில்ல. உடனடியாக அனுமதி கொடுத்துட்றது. நேரடியாக காசு கொடுத்தா நேரடியாக அனுமதி கொடுத்துட்றது. அதன் பிறகு வந்து பல பள்ளிகளில் அதே மாதிரி பேசியிருக்கிறாரு. இப்போ வந்து இந்த மகா விஷ்ணுங்கிறவர் வந்து இந்த பள்ளிகளில் தான் வந்து இந்த பள்ளியில் தான் உடனே முதல்ல அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு இல்லை, பல பள்ளிகளில் தலைவர் அது மாதிரி பேசியிருக்கிறார் மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர். அப்போ அதெல்லாம் முடியாமல் இங்கே ஒரு ஊனமுற்ற ஆசிரியர் இருந்ததுனால அந்த ஊனமுற்ற ஆசிரியர் வந்து இதை மறுத்து கேள்வி கேட்டதுனால இந்த பிரச்சனை வந்து தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டு விட்டதுனால இப்போ இந்த சிக்கல். இப்போ இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியரை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த மாவட்டத்திலிருந்து, அதாவது சென்னையிலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பணியிடை மாற்றம் பணிமாற்றம் செய்திருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையினுடைய ஆழம் என்ன? இவர் எங்கிருந்து இதை கொண்டுட்டு வர்றாரு? யாரை சந்தித்தாரு? எதன் மூலமாக சிறப்பு அனுமதி பெற்றாரு? இவர் ஏற்கனவே பேசியது என்ன? இன்னைக்கு பேசுறது என்ன? அப்படிங்கிற எந்த விரிவு ஒரு கூடுதலான பார்வையும் இன்றி எல்லா ஊடகங்களும் என்ன பேசுதுன்னா, விஷ்ணு பிரசாத் இப்படி பேசிட்டாரு, அதாவது விஷ்ணு பிரசாத்துங்கிற மகாவிஷ்ணு இப்படி பேசிட்டாரு, மகாவிஷ்ணு அப்படி பேசிட்டாரு, அவர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு தப்பி போயிட்டாரு, தப்பி போயிட்டு வர்ற வழியில் கைது பண்ணிட்டாங்க, கைது பண்ணதும் வந்து நேரடியாக அழைச்சிட்டு போகாமல் வேற வழியாக அழைச்சிட்டு போயிட்டாங்க, இப்படியெல்லாம் பேசுறது அபத்தத்தின் உச்சம். இந்த மாதிரியான பேச்சு உடையவர், இது போன்ற கர்ம சிந்தனை உடையவர், ஏற்கனவே பல கூட்டங்கள் அவருடைய சொந்த மத பிரச்சாரம் அல்லது சொந்த கருத்து பிரச்சார மேடைகளெல்லாம் பார்த்துட்டு அவரை வந்து நீங்கள் எப்படிங்க இதை பேச வைக்கலான்னு அரசை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகளை அனைத்தையும் இந்த ஊடகங்கள் மௌனமாக்கி கொண்டு அந்த தனி மனிதனை பார்த்து கேட்குது. நான் என்ன சொல்கிறேன்னே, மகாவிஷ்ணு அவர்கள் பேசியது முழுக்க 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 அபத்தம். அதில் வந்து அறிவியலும் இல்லை, கருத்தியலும் இல்லை, தமிழர் மெய்யியலும் இல்லை, வேற எதுவுமே இல்லை. அறிவியலை விடுங்க, இவங்க சொல்கிற மேற்கத்திய அறிவியல் கூட வேணாம். ஒரு பரிபூரணமான தமிழர் மெய்யியல் இருக்குதான்னா அதுவும் இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா பரம்பொருள் ஆர்கானிக்கு, என்னடா பரம்பொருளில் கூட ஆர்கானிக்கு, இன்ஆர்கானிக்கு அல்லது வந்து ஹைப்ரிட்னு வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்போ என்னென்னா, இந்த ஆர்கானிக்குங்கிற வார்த்தை வந்து ரொம்ப வந்து கேட்சி ஆயிடுச்சு, அதாவது பிடித்தமானது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட புழங்கினதுனால இவர் தன்னுடைய அறக்கட்டளை பேரையே வந்து மக்களை கவர்றதுக்காக வந்து பரம்பொருள் ஆர்கானிக்னு வச்சிருக்காரு. ஆர்கானிக்கு அப்படிங்கிறது வந்து வேதியியல் முறைப்படி ஆர்கானிக்னு எதுன்னு சொல்லுவோம்னா, அதாவது கார்பன், நைட்ரஜன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இந்த நாலு தனிமங்களையும் கொண்டு கூட்டு சேர்மங்களாக உருவாகின்ற எல்லாத்தையுமே ஆர்கானிக்கு சொல்லுவோம். அதாவது மெட்டல்ஸு, அதாவது மெட்டலாக இருக்கின்ற அயன், கோபால்ட், நிக்கல், மினரல்ஸ் இதெல்லாம் இல்லாத ஒரு பார்ட்டை, அந்த தனிமங்களை வந்து ஆர்கானிக் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் ஆர்கானிக்குங்கிறது. அதன் பிறகு இந்த சொல்லாடல் வந்து விவசாயத்தில் வந்து எந்தவித வேதிப்பொருள்களையும் கலக்காமல் விளைவிக்கின்ற கத்திரிக்காய், வெண்டைக்காய் வந்து ஆர்கானிக் கத்திரிக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது வினையூக்கிகளிற்று அல்லது எக்ஸ்டர்னல் இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் விளையிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பரம்பொருளுக்கே ஆர்கானிக்கா ஹைப்ரிடா அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்துருச்சு. அப்போது மகாவிஷ்ணு அவர்களினுடைய அந்த பேச்சு கண்டிக்கத்தக்கது. ஒரு பள்ளியினுடைய ஒரு, அதாவது எல்லாருக்கும் எல்லாமே சமம்னு நினைக்கிற அந்த பள்ளியில் வந்து இது போன்று பேசியது மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஆனால் அவரை பேச அனுமதித்தது, அவர் இப்படிதான் பேசுவார் என்று பல கூட்டங்கள் பல மேடைகளை பார்த்த பள்ளி கல்வித்துறை அவரை எப்படி பேச அனுமதித்தது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இன்னும் கூடுதலாக வந்து இங்கே வந்து தமிழக பாடநூல் நிறுவனம் தன்னுடைய பாடநூல் திட்டத்தை எடுத்து வச்சு பாருங்க. RSS Sangh Parivar அமைப்புகள் பரப்பாத மூட நம்பிக்கைகளை இந்த தமிழ்நாடினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய மூலமாக, அந்த கமிட்டி மூலமாக தயாரிக்கப்படுகின்ற பாடநூலில் இருக்கு. அதாவது கலைஞரை வந்து உலக உத்தமர்னு இதே பாடநூல் சொல்லுது இல்லையா? அது எவ்வளவு பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது, அது எவ்வளவு பிற்போக்குத்தனமானது. அப்போ இது போன்ற செயல்களில் தொடர்ந்து செய்து வர்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி மகாவிஷ்ணு என்ற நபரை பற்றி எதுவுமே தெரியாமல்லாம் கொடுக்கலங்க. அவர் இன்னார்ல, அவர் இத்தனை கோடிக்கு அதிபதி, இவருடைய தயவு தேவைப்படுது, இவருக்குன்னு இவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க, இவர்களுடைய தயவு தேவைப்படுது அப்படின்னு தான் சொல்லி தான் அவருக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சில கோடிகளை கையில் பெற்றுட்டு தான் அந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கும் அப்படின்னெல்லாம் இல்லைன்னெல்லாம் சொல்லவே முடியாது. இன்றைக்கி வந்து கஞ்சா கடத்தல் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து விமான நிலையத்திலே மடக்கி பிடிச்சி விசாரிக்கிற மாதிரிங்கிறது வந்து என்ன மாதிரியான மனநிலை, என்ன மாதிரியான மனநிலை? இங்கே வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு எத்தனை அமைச்சர் காவடி தூக்குறாங்க, எத்தனை அமைச்சர் சாமி கும்பிட்றாங்க, இன்னும் திரு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டில் எத்தனை பேர் சாமி கும்பிட்டுருக்குறாங்க, எத்தனை பேர் சாய்பாபா கோயிலுக்கு போகிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் நீங்கள் வந்து அனுமதி கொடுத்துருக்குறீங்க. அதாவது சிலை வைக்கலாம், கரைக்கலாம் அப்படின்னு எல்லாம் அனுமதி கொடுத்துருக்குறீங்க. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதற்கு பின்னாடி உள்ள தத்துவம் என்ன சொல்லுங்க? தத்துவம் இல்லை, இந்துத்துவ தத்துவத்தை தான் அது கொண்டாடுகுது. இந்துத்துவ தத்துவம் என்ன சொல்லுது? கர்ம வினைகளை தான் சொல்லுது, பாவ புண்ணியங்களை சொல்லுது, இன்னும் கூடுதலாக வந்து வர்ணாசிரமத்தினுடைய பேதங்களை சொல்லுது. இது எல்லாத்தையும் சொல்லுகின்ற இந்த பண்டிகையை, இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லா இடங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள முக்கிய நகரங்கள்லையும் நீங்கள் சிலை வச்சு கொண்டாடிக்கங்கன்னு அரசு அனுமதி கொடுத்துட்டு, இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து தமிழக அரசினுடைய அமைச்சர் பெருமக்களே போய் நின்று விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு மாலையை தூக்கிட்டு வர்ற இந்த சூழலில் இவங்க போடுற எல்லா வேஷங்களையும் மறைக்கிறதுக்கு மகாவிஷ்ணு பேசிட்டாரு, மகாவிஷ்ணு பேசிட்டார். மகாவிஷ்ணு அப்படிதான் பேசியிருக்கிறாரு. அவர் பேசினது அபத்தத்தின் உச்சம். அவர் இன்னைக்கு நேத்தா பேசினாரு? இந்த பள்ளிக்கல்வித்துறையை ஏற்பாடு செய்த இந்த ஒரே ஒரு பள்ளியினுடைய மேடையில் வந்து பேசினாரா? அவர் அப்பையிலேருந்து அப்படிதாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபரை கொண்டுட்டு வந்து விட்டது வந்து பள்ளி கல்வித்துறையினுடைய மிஸ்டேக்கா இல்லையா? குற்றமா இல்லையா? அப்போ இந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு என்ன தண்டனை? அதாவது அவர் வந்து அந்த மேடையில் வந்து குற்றம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. அந்த மேடையை போட்டு கொடுத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது தான் கேள்வி இருக்குது. அப்போ இவர்கள் செய்கின்ற எல்லா தவறுகளையும் ஒரு தனித்த ஆள் மேலே போட்டுட்டு இவங்க தப்பிச்சுக்கிறது தான் காலங்காலமாக நடக்குது. இந்த தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையினுடைய மோசமான போக்கு எப்படி தெரியுமா இருக்குது? பள்ளிகளுக்கு முறையான கழிவறை வசதி இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, பள்ளிகளுக்கு முறையான கட்டிட வசதி இல்லை, பள்ளிகளுக்கு முறையான ஆசிரியர்கள் வசதி இல்லை. இன்னும் பல பள்ளிகளில் வந்து கஞ்சா விற்பனை நடக்குது. மாணவர்கள் மது அருந்தி விட்டு போதையோடு உள்ளுக்கு வர்றாங்க, சரக்கு போட்டுட்டு வர்றாங்க. ஒரு மாணவர்களை இன்னொரு மாணவர்கள் தாக்கி கொள்கிறார்கள். அங்கே நிறைய சண்டை நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் கஞ்சா பொட்டலங்கள் கிடைக்குது. இதையெல்லாம் நெறிமுறைப்படுத்தாத இந்த தமிழக அரசினுடைய பள்ளி கல்வித்துறை ஒரு மத போதகருக்கு, ஒரு கருத்து போதகருக்கு, அல்லது அவர் ஒரு அறக்கட்டளை நிறுவனருக்கு காசை வாங்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் போய் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு பேசிக்கங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில் அது வந்து ஏனோதானோன்னு முடிஞ்ச பிறகு இல்லை இல்லை இதில் பள்ளி கல்வித்துறையினுடைய அனுமதி பெறாமல் அவரே வந்து வானத்திலிருந்து குதித்து பேசிட்டார் என்பது போல நடந்து கொள்வதெல்லாம் மிக மிக அபத்தம். இப்படி தான் தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை கூட கண்டிக்க வக்கற்ற இந்த ஊடகங்கள் ஒட்டுமொத்த குற்றமும் மகாவிஷ்ணு அவர்களே செய்துவிட்டார் என்பது போல பொய் பிரச்சாரங்களை பரப்புவது கூடுதல் குற்றம். அப்போ நீங்கள் உடனே மகாவிஷ்ணு செஞ்சது சரியா, மகாவிஷ்ணு பேசினது சரியா, மகாவிஷ்ணு சொல்கிற கருத்துக்கள்லாம் உண்மையானதா? முற்றிலும் தவறானது, முற்றிலும் தவறானது, 100% பிழையானது. ஆனால் அவர் இன்னைக்கு பேசலையே அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த மேடைக்கு அவர் வருவதற்கு அவர் என்ன பின்புலத்தில் வந்தார், எவ்வளவு காசை கொடுத்தாரு பள்ளி கல்வித்துறைக்கு அப்படிங்கிறது ஆராயப்பட வேண்டியது என்பதை பதிவு செய்து, நீங்கள் மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுங்கள், தாராளமாக நடவடிக்கை எடுங்கள். அதே நேரத்தில் மகாவிஷ்ணு பரப்புகின்ற வர்ணாசிரம கொள்கையை விட கூடுதலான கொள்கைகளையும் கூடுதலான தவறான செய்திகளையும் பள்ளி கல்வித்துறையினுடைய பாடநூல் சுமந்திருக்கின்றது. அதை நீங்கள் மறு பரிசீலனை செய்யுங்க. அதே போல் மகாவிஷ்ணுக்கு வந்து சிறப்பு அனுமதி வழங்கிய இந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாதிரியான ஆட்களை பதவி நீக்கம் செய்யுங்க. தயவு செய்து அமைச்சர் பதவியை நீக்கி விடுங்க. அப்படின்னாலும் ஒரு நல்ல நிர்வாக திறமை உடைய ஒரு நபர் வந்து அந்த பொறுப்புக்கு வரட்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.